எந்த ஒரு பிரச்சனைக்கும் ஒரு சமரச தீர்வு என்பது எட்டப்பட்டுத்தான் தீர வேண்டும். அந்த வகையில் தொழிலாளர்களுடைய நியாயமான கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் முன்வர வேண்டும். பேச்சுவார்த்தை மூலமாக இந்த பிரச்சனை தீர்வு காணப்பட வேண்டும். அதற்கான முயற்சிகளை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நாங்கள் மேற்கொள்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு எதிராக தான் கம்யூனிஸ்ட் எப்பவுமே ஒப்பந்த தொழிலாளர்களை வந்து நிரந்தரமாக்கணுன்றது தான் அவங்க மெயின் டிமாண்டா இருக்கு.
இறுதியா அவங்க உங்கள்கிட்ட வைக்கக்கூடிய கோரிக்கை என்னங்கய்யா?
ஆனா ஏற்கனவே ஒரு 10-11 மண்டலங்கள் வந்து இப்போ தனியார் மயத்துல இருக்கு. அதுல இருந்தும் மாற்றம் வேணும் அப்படின்றதும் உங்களோட கோரிக்கையா இருக்கு. இது சாத்தியம் இல்லை அப்படின்றது தானே இப்ப பிரச்சனை.
இல்லை, மத்திய மாநில அரசுகள் இரண்டுமே தாராளமய கொள்கையை, தாராளமய பொருளாதார கொள்கையை கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அனைத்து துறைகளிலும் தனியார் மயம், ஒப்பந்தம் என்பது நாடு முழுவதும் நடைமுறையில் இருந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்திலேயும் பல்வேறு துறைகளில் இத்தகைய ஒப்பந்தம், தனியார் மயம், தொகுப்பூதியம், மதிப்பூதியம் என்கிற அணுகுமுறை என்பது கடைபிடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதற்கு மத்தியில் இந்த தொழிலாளர்களுடைய ஏற்கனவே இருக்கக்கூடிய உரிமைகளை பறிப்பது என்பதை ஏற்க முடியாது. அந்த வகையில் இதில் எந்த அளவுக்கு நியாயமான முறையில் தீர்வு காண முடியுமோ அதற்கான முயற்சிகளை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இங்கே இருக்கக்கூடிய போராட்டத்துக்கு தலைமை தாங்கக்கூடிய தொழிற்சங்க தலைவர்களோடு சேர்ந்து அந்த முயற்சியை மேற்கொள்வோம்.